இந்த மாதிரி கேழ்வரகு களியோட நெத்திலி கருவாடு வச்சு சாப்பிட்ருக்கீங்களா? இந்த நெத்திலி கருவாடை உப்பு தண்ணின்னு சொல்லுவாங்க. அதாவது ரசம் மாதிரி வைக்கக்கூடியது தான். ரொம்ப சிம்பிளாக நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சுடு சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அதே போல் இந்த கேழ்வரகு களியோடு சாப்பிடும்போது அதை விட ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நெத்திலி கருவாடு உப்புச்சாறு எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடாய் நல்லா ஹீட் ஆனதும் 25 ml சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்து பொரிய விடுவோம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அடுத்ததாக நாம் சேர்க்க போகிறது அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நான் 3 பச்சை மிளகாய் கீறி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம தனியாக கட் பண்ணாமல் அதில் லேசாக கீறி விட்டால் போதும். எண்ணெயில் சேர்த்து மிளகாயும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு சைடு நல்லா மிளகாய் பொரிஞ்சதுக்கப்புறமா இன்னொரு பக்கமும் நம்ம திருப்பி விட்டு எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு வர்ற மாதிரி லேசாக அப்படி பெரட்டி விட்டுறலாம். பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சிருச்சு அப்படின்னாலே சாப்பிடும்போது அதிக காரத்தன்மை இருக்காது. அடுத்ததாக இதில் சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துடலாம். இந்த உப்புச்சாறு வைப்பதற்கு அதிக நேரமெல்லாம் தேவைப்படாது. மிக குறைவான நேரத்தில் நம்ம டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா 15 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 5 நிமிஷம் அளவு நமக்கு வதங்கி வந்தால் போதும். இந்த மாதிரி வதக்கி விடுவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த உப்பு உபயோகப்படுத்துகிறீங்களோ அந்த உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கொஞ்சமாக நம்ம புளி வந்து ஊற வச்சுருக்கோம். அதை வந்து இதில் கரைச்சி ஊற்றணும். அதிகமாக வந்து புளிப்பு சேர்த்துடக்கூடாது, நம்ம ரசம் மாதிரி ஆயிரும். இதில் வந்து அளவானதான், அதாவது இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. சின்ன துண்டு இந்த அளவு போதும். அதிக புளிப்புத்தன்மை இருந்துச்சு அப்படின்னா அதனோட சுவை மாறிடும். அதனால் இந்த அளவு புளியை ஒரு 5 மினிட்ஸ் அளவு ஊற வச்சு எடுத்து வச்சுக்குவோம். அடுத்ததாக நாம் சேர்க்க போகிறது தக்காளி. ரெண்டே ரெண்டு தக்காளி, நல்லா பெரிய தக்காளி பழமாக உள்ளது, அதையும் நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுவோம். ஒரு 3 நிமிடம் நம்ம வதங்கினா போதுமானதாக இருக்கும். நல்லா வெந்துடும் அதிலேவும். இந்த உப்பு தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நெத்திலி கருவாடில் தான் வந்து செய்யணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நான் எடுத்துருக்கிற அளவு 50 கிராம் நெத்திலி கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். இதை வெது வெதுப்பான சுடு தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் அளவு நனைய வச்சுக்கலாம். சில இடத்துல வாங்குகிற கருவாடு நல்லா க்ளீனாக இருக்கும். ஒரு சில இடத்துல வாங்குறது கொஞ்சம் மணலோடு சேர்ந்து இருக்கும். அதனால் பார்த்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா சாப்பிடும்போது நமக்கு வந்து அந்த மண்ணெல்லாம் வந்து மணல் வந்து அப்படி லைட் லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா கழுவி இந்த மாதிரி பாருங்கள், இதில் உள்ள செதிலெல்லாம் நல்லா நெகம் வச்சு லேசாக நம்ம சுரண்டி எடுத்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா கண்ணாடி பதத்துக்கு இருக்கும். இதை அப்படியே நம்ம தக்காளி நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். இந்த கருவாடு வேகிறதுக்கு அதிக நேரம்லாம் தேவைப்படாது, டக்குன்னு வெந்து வந்துடும். ஒரு 2 நிமிஷம் நம்ம இந்த மாதிரி வேக விட்டால் போதும். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நாம் புளி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதில் இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம எவ்வளோ தண்ணி உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அளவு நீங்கள் தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4 பேருக்கு செய்கிறதுனால 600 ml தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தேவைப்படுதோ அதை கணக்கு பண்ணி தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம தட்டு போட்டு மூடி வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. தேவையான அளவு தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சு அப்படியே நம்ம கொதிக்க விட்டுறலாம். 5 மினிட்ஸில் இந்த கருவாடு நமக்கு நல்லா குக்காகி வந்துடும். அதே மாதிரி புளி வந்து கண்டிப்பாக நம்ம கம்மியாக தான் சேர்க்கணும். அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ரசம் டேஸ்ட்டுக்கு மாறிடும். அதனால் நீங்கள் அளவான புளியவே வந்து எடுத்துக்கலாம். எப்போவுமே ஒரே மாதிரி சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவை ரொம்ப அருமையாக இருக்கும். இதை சாதத்தோடையும் வச்சு சாப்பிடலாம், கேழ்வரகு களியோடையும் வச்சு சாப்பிடலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆச்சு, நல்லா கொதித்து வந்துருச்சு.
அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த முறையில் செஞ்சீங்க அப்படின்னா கருவாடு சாப்பிடாதவங்க கூட சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். எப்போவுமே இட்லி தோசையே சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை சாப்பாடை கொஞ்சம் மாற்றி சாப்பிட்டு பாருங்கள். களியும் உப்புச்சாறும் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட உடல் ஆரோக்கியத்திற்கும் ரொம்பவும் நல்லதாக காணப்படும். நாம் சின்ன வயசாக இருக்கும்போது நம்மளோட பேரண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி உணவுகள் தந்திருப்பாங்க. எங்கள் வீட்டில் பொறுத்த வரைக்கும் நாங்கள்லாம் அடிக்கடி இந்த குழந்தைங்களா இருக்கும்போது இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு வளர்த்துருக்கோம். நாங்கள் அப்போ சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். ஆனால் நம்ம வளர வளர அதை அப்படியே விட்டுட்டோம். இட்லி, தோசை, நார்மலாக சாப்பாடு இந்த மாதிரியே சாப்பிட்டாச்சு. ஆனால் இந்த மாதிரி உணவுகளையும் மறக்காமல் நம்ம அடிக்கடி உணவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா ஆரோக்கியமாக காணப்படுவாங்க. அதிகமாக கை கால் வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி வலியோடு காணப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் அடிக்கடி உணவில் இந்த ஒரு முறை களியை எடுத்துக்கிற போது கண்டிப்பாக அவங்களும் ஆரோக்கியமாக காணப்படுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட Valparai Samayalukku மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.